Still she is learning from me and uh, Ranmali International Academy.
இதுலேருந்து எனக்கு பியூட்டி என்றாலே மிக பிடிக்கும். நான் எங்கே போகணுன்னா நான் கண்ணுக்கு ஐப்ரோ இல்லாமல் நான் இது வரைக்கும் போனேன்.
லெவல் ஃபோர்ன்றது ஒரு மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவின் அங்கீகாரம் பெற்ற ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக Aathil Beauty Center and Training Academy Kilinochchi மாவட்டத்தில் வந்து இயங்கிக் கொண்டு வருது.
ரெண்டு பேரும் ஊனமுற்றாக்கள் தான். நான் இந்த வீடு இந்த தொழிலை வந்து
பட்ட படிப்பை கூட பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த பயிற்சி நெறிகள் இப்பொழுது ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள்.
ரெண்டு ஒன்று வந்து நிவித்ரா பியூட்டி பார்லர், கிளிநொச்சியில் வந்து Aathil பியூட்டி சென்டர் தான். இலங்கை அரசாங்கத்தால் டிவிசியால் அப்ரூவல் பட்ட ஒரு நிறுவனம்.
பண்ணி நல்ல எங்களுக்கு இப்போ லெவல் ஃபோர் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நீங்கள் பியூட்டி சென்டர். ஆர்வம் இல்லாத Aathil அகாடமியை நாடகம். நன்றி.
வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
வணக்கம், உங்களோட பேர்?
என் பேர் சகாயமேரி.
ஓகே, ஆதில் பியூட்டிஷியனில் இன்றைக்கு அவார்டிங் செரமனி. ஓகே, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுய தொழில் முயற்சிக்காக நாங்கள் இந்த இதை
ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுல
கிடைச்சது சந்தோஷப்படுறோம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் கிளிநொச்சி கேகே ரெஸ்டாரண்ட்டில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதிக் பியூட்டிஷியனில் இன்றைக்கி ஒரு அவார்டிங் செரமனி நடக்குது. ஸோ அங்கே தான் பார போகிறோம். என்ன நடக்குதுன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஹாலுக்குள்ளே வந்துட்டோம். இதுதான் கேகே ஹால். இங்கே தான் நிகழ்வு நடக்குது.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம். ஆதிக் பியூட்டி சென்டர் இந்த இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கோம். இது தொடர்பான உங்களோட கருத்துக்களையும்
ஓகே, Aathil பியூட்டி சென்டர் மூலமாக அகாடமி, இந்த அகாடமி மூலமாக இங்கே இருக்கக்கூடியதான பெண்கள் அந்த அழகு கலை பயிற்சிகளை பெற்றிருக்கின்றார்கள். இந்த அழகு கலை பயிற்சியானது உண்மையில் தொழில்துறை திணைக்களம் அல்லது தொழில் கல்வி நிறுவனத்தின் மூலமாக அந்த ஆணைக்குழுவினுடைய அங்கீகாரம் பெற்றதான ஒரு சான்றிதழ் இந்த பிள்ளைகளுக்காக வழங்கப்படுகின்றது. இதில் என்விக்யூ லெவல் ஃபோருக்கான பயிற்சி நெறியை இந்த மாணவிகள் பெற்றிருக்கின்றார்கள். உண்மையில் முன்னைய காலங்கள் போன்று இல்லாமல் இது ஒரு தொழில்துறை சார்ந்ததான ஒரு கல்வியாகும். அதே வேளையிலே அவர்கள் தங்களுடைய தொழில் முயற்சியை தொடர்கின்ற அதே வேளையிலே மேற்கொண்டு இந்த பயிற்சி நெறிகளை தொடர்வதன் ஊடாக அவர்கள் ஒரு பட்ட படிப்பை கூட பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த பயிற்சி நெறிகள் இப்பொழுது ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் அறிகின்றோம். எனவே இந்த பயிற்சி நெறியின் மூலம் அவர்கள் தங்களுக்கான ஒரு சுய தொழிலை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற அதே வேளையில் உண்மையில் ஓஎல் அல்லது ஏஎல்லின் பின்னர் தங்களுடைய கல்வி நிலையை தொடர்ந்து ஒரு பட்டப்படிப்புக்கு போவதற்கான ஒரு ஏணி படிகளையும் இது கொண்டு அமைந்திருக்கின்றது என்பது ஒரு சிறப்பான விடயம். அந்த வகையில் இந்த பயிற்சி நெறியை பெற்ற மாணவிகளுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இத்தோடு நின்று விடாமல் அவர்கள் தொடரவும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். அதே வேளையில் இந்த ஆதில் அகாடமியை நடாத்தி வருகின்றதான அந்த இயக்குனர் திருமதி காந்திமதி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன்.
ம் ஓகே மேடம். கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தளவில் நிறைய அழகு கலை அந்த இதுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்படி ஒரு கடை நடத்துறதுக்கு என்னென்ன தகமைகள் இருக்கணும்?
தகமைகள் உண்மையில் ஒரு கடைக்குரிய அந்த பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷனை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். அதே வேளையில் இந்த அழகுக்கலை சார்ந்ததான அந்த சான்றிதழை அவர்கள் பெற்றுக்கொண்டால் மட்டுமே அவர்கள் அந்த பயிற்சி நெறி அந்த அழகுக்கலை நிலையத்தை நடத்தக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இது உண்மையில் மனிதர்களுடைய அவயவங்கள், அதாவது முகம், கைகால் போன்றவற்றோடு தொடர்புபட்டதான ஒரு விடயமாக இருக்கின்றபடியினால் மிகவும் சென்சிட்டிவான ஒரு தொழில். இதுக்கான ஒரு தகுதி வாய்ந்த சான்றிதழை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பதும் அவசியமாகும்.
ஓகே, தகவலுக்கு நன்றி. நன்றி. ஓகே, வணக்கம்.
Vanakkam.
வணக்கம். ஆதி பியூட்டிஷியன் இந்த அவார்டிங் செரமனியை பற்றி உங்களுடைய கருத்து?
Hmm. Yeah, uh, yes, uh, good evening. Uh, I'm very happy and proud of uh, today's event because uh, Kantimati is my loving student and uh, Aathil Beauty uh, Academy is uh, her academy, and they are qualified to give N V Q level uh, four now under the T V E C, under the government. So I'm very proud teacher because uh, she learned from me like uh, four years back, uh, t- ten years back. Yes, uh, then now she's to, she finished her level four, and now she finish uh, going to finish level five. And also she became a level four assessor very recently. I'm very happy. And uh, uh, still she's learning from me, and uh, Ranmale International Academy is her first academy, learn beauty and hair. So she's, she's very qualified teacher now, and uh, her students' graduation, I came to Kilinochchi from Colombo so far, but um, I'm very proud and happy today because I think uh, Kilinochchi first uh, uh, accredited academy is uh, Aathil Beauty Academy. So we always uh, combine with uh, Tertiary and Vocational Education Commission, and I'm the one doing uh, validation and uh, um, curriculum developing and that everything with the T V E C. So I'm proud uh, assessor, and uh, I'm a lecturer, and uh, I wish uh, Kantimati at the Aathil Beauty Academy and uh, her students all the best and a very uh, prominent future. Thank you so much.
உங்களோட பேர் என்ன?
என்னுடைய பேர் ரஜீவா.
ராஜீவா. ஓகே. நீங்கள் இன்றைக்கி ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க, இதை பற்றி சொல்லுங்களேன். என்ன என்கியூ என்பிக்யூவா?
Level four N B Q level four.
ஆ.
இது கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு அங்கால ஹாஸ்பிட்டலுக்கு அங்கால போய் தள்ளி போக கொஞ்சம் இருக்குது. இதில் கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ Aathil அகாடமியில் லெவல் ஃபோர் சர்டிஃபிகேட் இப்போ ப்ரைவேட்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ம்
அதில் காந்திமதி மிஸ் தான் எங்களுக்கு கிளாஸ் தந்துருக்குறா. அங்கே நாங்கள் இப்போ நான் வரும்போது நான் போகும்போது அகாடமிக்கு போகும்போது என்னட்ட இருந்த அனுபவங்களை விட இப்போ நாங்கள் அங்கே போய் படித்ததுக்கு பிறகு நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொண்டோம்.
ம்
அதே போல் இப்போ காந்திமதி மிஸ் நல்ல நல்ல எங்களுக்கு எப்படின்னு சொல்கிறது, நல்லா நல்லா என்கரேஜ் பண்ணி நல்லா எங்களுக்கு இப்போ லெவல் ஃபோர் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நீங்கள் பியூட்டிஷன் ஒரு பியூட்டி பார்லர் போட்டு செயல்படலாம். அதே விட இப்போ கட்டாயமாக வந்துட்டு லெவல் ஃபோர் சர்டிஃபிகேட்னு சொல்லியும் இப்போ எந்த பியூட்டிஷனை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக லெவல் ஃபோர் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் ஒரு இது பியூட்டி பார்லர் ஒன்று திறந்து அதை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தலாம் என்றும் மிஸ் சொன்னவா.
ம்
முதல் நான் இங்கே வரைக்கும் என்னோட லெவல் ஃபோர் சர்டிஃபிகேட் இல்லை. இப்போ வந்து நாங்கள் இப்போ என் எந்த பேட்ச் ரெண்டாவது பேட்ச் ஃபஸ்ட் பேட்சுக்கும் செகண்ட் பேட்சுக்கும் சேர்த்து எங்களுக்கு இப்போ சர்டிஃபிகேட் ஃபங்க்ஷன் நடக்குது.
ம் ம்
அதில் நான் பெருமைப்படுறோம். என்ன சொன்னால் உண்மையிலேயே மிஸ்ஸிட்ட போன இப்போ ஆதில் அகாடமியை பொறுத்த வரைக்கும் எங்களை படிப்பிக்கிற மிஸ் காந்திமதி மிஸ் நல்ல திறமை உள்ளவா.
ம்
நீ இப்போ நாங்கள் அவார்டிலிருந்து பெற்றுக்கொண்ட விடயங்கள் எல்லாத்தையும் வேறு எல் வேறு யாருக்களும் அந்த அவார்ட்டை நிறைய விஷயங்களை படித்து பெற்றுக்கொள்ளலாம்னு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அப்படி இது செயல்படுறது அதை பற்றி எவா போய் தெரிஞ்சு கொள்கிறேன்னு சொன்னால் நீங்கள் விளக்கமாக சொல்லணும். அதுதான்
ஓகே. இப்போ நீங்கள் எந்த துறையை தெரிவு செய்ததற்கான காரணம்?
இந்த துறையை தெரிவு செய்ததற்கான காரணம் என்னன்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் பியூட்டிஷன் பியூட்டிஷனை தெரிவு செய்ததற்கான இப்போ ஒரு ஃபேமிலியாக இருந்தால் கூட இந்த துறையில் நாங்கள் தொடர்ச்சியாக செயல்படலாம்.
ம்
இப்போ ஒரு குழந்தைகளை வச்சு கொண்டு இருக்கிறாக்களுக்கு கூட இப்போ வீட்டில் இருந்து கூட இப்போ ஒரு ஓடர்ஸ் வந்தாலோ இப்போ குழந்தைகளையும் கொண்டு போய் இப்போ சின்ன ஆக்களாக இருந்தால் வெளியில் கொண்டு போவே கொள்ளைக்க ஒப்பீஸ் அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக பிள்ளைகளை கொண்டு போய் கூட எங்களுக்கு செய்ய கஷ்டமாக இருந்து. ஆனால் இப்போ பியூட்டிஷனை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் இருந்தால் கூட எங்களுக்கு பிள்ளையோட போய் செய்யவோ இல்லாட்டி படிப்பு கூட எங்களுக்கு உதவியாக இருக்கும்.
ம் சொந்தமாக ஒரு தொழில் என்ப.
சொந்தமான ஒரு மஞ்சள் சொந்த பொம்பளைகளுக்கும் சொந்தமான ஒரு தொழில்.
ம் ஓகே. இப்போ நிறைய பேர் இந்த அழகுக்கலை தொடர்பாக அந்த துறையில் பிரகாசிக்கணும்னு நினைக்கிறேன் இருக்கிறாங்க நிறைய பெண்கள்.
ம்
அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
நல்ல விஷயம் இது. என்னை பொறுத்த வரைக்கும் அழகுத்துறையில் இதுன்றது நல்ல விஷயம்.
ம்
எனக்கு நிறைய பலனை தந்திருக்கு இந்த அழகுத்துறையில் நிறைய ஒரு பிரியோசனம் இருக்குது எனக்கு.
ம் ம் ஓகே. அடுத்ததாக இப்போ நிறைய நிறுவனங்கள் இப்போ படி படிப்பிச்சு கொண்டிருக்காங்களா? இப்போ இப்போ அது தொடர்பாக இப்போ எந்த எப்படி நிறுவனங்கள் தெரிவு செய்யணும்? இப்போ ஒரு படிக்கிற ஒரு பிள்ளை பிள்ளை இந்த துறையில் வரணும்னு யோசிக்கிற ஒரு பிள்ளை ஒரு நிறுவனத்தை தெரிவு செய்யும் போது எப்படி தெரிவு செய்யணும்?
நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறுவனங்கள் இப்போ லெவல் ஃபோர் அரசாங்கத்தாலேயும் கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் நாங்கள் நிறைய இடங்களில் தெரிவு செய்து தேடி பார்த்த மட்டும் எங்களுக்கு Aathil அகாடமியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் விசாரித்த இடத்துல நம்பிக்கையாக இருந்தது.
ம்.
அதே விட நாங்கள் வந்து படித்து கொண்டிருக்கே நூற்றுக்கு நூறு தான் நம்பிக்கை இருந்தது.
ம்.
ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒரு நிறைவேறிட்டுது.
இன்றைக்கு அப்போ அந்த நம்பிக்கை நிறைவேறிச்சு. ம். ம்.
அதே போல் எப்படின்னு சொன்னால் இப்போ நூறு இப்போ ஒரு எங்கே போனாலும் ஒரு கூட்டமாக ஒரு விஷயத்தை நாங்கள் படிக்கிறதையும் விட ஒரு தனியாக இருந்து இப்போ ரெண்டு பேர் மூன்று பேர் இல்லாட்டி ஒரு ஆளாக இருந்து படிக்கும் போகிற ஒரு விஷயத்தை அது டப்புன்னு எங்களுக்கு விளங்கிக் கொள்ளும்.
ம்.
இப்போ பத்து பேரை வச்சு ஒரு விஷயத்த சொல்லும்போது தனித்தனியாக ஒரு ஆளுக்கு விளங்காட்டி சொல்ல இயலாது. அப்போ பத்து பேருக்கும் ஒரே மாதிரி தான் கொண்டு போகணும். எங்களுக்கு Aathil அகாடமியை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. இப்போ இன்றைக்கு நாங்கள் படித்த விஷயம் விளங்க இல்லைன்னு சொன்னால் சரி நீங்கள் அடுத்த நாள் வாங்கன்னு சொல்லி தனிப்பட்ட ரீதியில் வடிவாக படிப்பிக்கிற அளவுக்கும் Aathil அகாடமியில் நிறைய விஷயங்கள் படிப்பிச்சிருக்கிறாங்க எங்களுக்கு மிஸ்.
ம். ஓகே, நன்றி. உங்களுடைய துறை மென்மேலும் வளர்ச்சியடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். மிஸ் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பேர்?
அகிலன் தர்மினி தேவி.
ஓகே, நீங்களும் இன்றைக்கு ஒரு அவார்டு பெற்றிருக்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே, சொல்லுங்கள், உங்களுடைய எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அதை?
மிகவும் சந்தோஷமாக இருக்குது.
சரி, இப்போ இந்த சர்டிஃபிகேட்டுக்கு பிறகு அடுத்த ஸ்டெப்ஸ், அடுத்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து இந்த தொழிலை வந்து ஏழு வருஷ காலமாக செய்து வரேன்.
செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ, பியூட்டிஷியன் வந்து விஸ்வமடலில் வச்சுருக்கிறேன், ரெட் பானாவில் மாணிக்கபுரத்தில்.
ம். ஆ ஆ
நாங்கள் ரெண்டு பேரும் ஊனமுற்றாக்கள் தான். நான் இந்த விரு இந்த தொழிலை வந்து மிகவும் நேசிக்கிறேன், விருப்பத்தோடு செய்கிறேன்.
ஆ. இவ்வளோ நாள் இந்த துறையில் இருந்தீங்க, இப்போ அங்கீகாரம் பெற்றுட்டீங்க.
ஓ, அங்கீகாரம் பெற்றிருக்கேன். என்விக்கு ஃபோர் கிடச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
இதை கொண்டு மென்மேலும் படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன். அதை போல் இன்னும் மற்ற பிள்ளைகளையும் வளர்க்கணுமென்று எனக்கு ஒரு ஆசை.
இப்போ இப்போ நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் நிறைய பெண்கள் வந்து இந்த துறையில் வரணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய கருத்து?
ஓ, அவை வந்து சில பேர் வந்து காசுக்காக விரும்பி நாடுவினம்.
ம்.
சில பேர் வந்து தொழிலை விரும்பி செய்வினம். ஆனால் எங்களோட தொழிலை பொறுத்தவரை வந்து விருப்பத்தோடு செய்கிறது தான் சக்ஸஸ் தான் தரும்.
ம்.
எந்த தொழிலையுமே விரும்பி செய்தால் தான் அதோட பலனை கிடைக்கும்.
சரி. ஓகே, நன்றி அக்கா. உங்களுடைய துறை மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thanks.
வணக்கம் மிஸ்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஓகே, வணக்கம். சொல்லுங்கள், இன்றைக்கி என்கே N V Q four.
N V Q level four complete care and beauty final எங்களோட என்விக்யூ லெவல் சர்டிஃபிகேட் இன்றைக்கி செரமனி.
ம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம்.
ம்.
இந்த ஒரு அங்கீகாரம் இருந்தால் தான் ஒரு பியூட்டி பார்லர் ஒன்று இயங்குறதுக்கு பேசிக் நாலேஜ் வந்து என்விக்யூ லெவல் ஃபோர் தான். என்விக்யூ லெவல் ஃபோர் வந்து ஃபேக்காகவும் சில பேர் படிப்பிக்கணும்.
ம்.
ஃபேக்கான நியூஸை பார்த்து சில புள்ளிகள் போய் காசுகளை கொடுத்து மாறினோம்.
ம்.
எனக்கும் அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது.
ம்.
நான் ஒரு ஃபேக்காக தான் முதல்ல ஒரு இன்ஸ்டியூட்டில் வந்து நான் என்விக்யூ லெவல் ஃபோர் படித்து எனக்கு வந்து ஃபேக்காக தான் அந்த ஒரு நிகழ்வு நடந்தது.
ம்.
பிறகு வந்து நியூத்ரா பியூட்டி பார்லரோடாக Aathil Beauty சென்டருக்கு நான் வந்து இங்கே வந்து படிக்க வந்தேன் நான். ரொம்ப நல்ல ஒரு மிஸ். எங்களை வந்து எவ்வளோ தூரம் ஹைட் பண்ணலுமோ அவ்வளோ தூரம் அவட எனர்ஜியை மீறி என்விக்கு லெவல் ஃபோருக்கு மேலதிகமான ஒரு கல்வி நாலேஜையும் வந்து எங்களுக்கு தந்திருக்கிறா. அதை நினச்சி நாங்கள் பெருமைப்படுறோம். நம்ம இருக்கட்டும், பியூட்டியோ எந்த ஒரு ஃபீல்டுக்குமே இப்போ வந்து ஒரு தொழில் ரீதியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொன்னால் என்விக்கு லெவல் ஃபோர் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ப்ரைவேட்டாவோ இல்லது விடிஏ ஊடாகவோ நாங்கள் படிக்கணுமென்றது கட்டாயமாக இலங்கை அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது.
ஓகே, இப்போ என்னென்னா இப்போ நிறைய பெண்கள் வந்து கூடுதலாக இந்த துறையை விரும்புகிறாங்க இல்லையா? ஸோ அவங்க படிக்கணும்னா அவங்க எப்படியாப்பட்ட நிறுவனங்களை தெரிவு செய்யணும்?
இலங்கை அரசாங்கம் டிவிசின்னு வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனத்தில் வந்து கட்டாயம் படிப்பிக்க படிக்கணும். மேக்கப்பை நோக்கி இப்போ இந்த ஃபீல்டு வந்து ஒரு துறை ஓடிக்கொண்டிருக்குது. இந்த மேக்கப் மட்டுமல்ல, ஒரு ஸ்கின் கேர், ஒரு கேர் கேர், ஒரு ஒரு டாக்டருக்கு அடுத்தபடியான டாக்டருக்கு கீழே ஒரு டாக்டரை வந்து சொல்ல அளவுக்கு கூட தங்களால் செய்யலுமன்ற அளவுக்கு வந்து நாலேஜ் வந்து இருந்தால் தான் அவை வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து இறங்கலாம். பேக்காக வந்து ஒரு பார்லரில் போய் என்விக்யூ படிக்கிறது, வேறு இதில் நம்ம என்விக்யூ படிக்கிறதால எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. என்விக்யூ லெவல் ஃபோர் அங்கீகாரம் பெற்று டிவிசின்ற நம்பர் பார்த்து கன்ஃபார்மான்னு சொன்ன பிறகு உங்களோட காசுகளையும் உங்களோட இதுகளையும் வந்து கட்டாயம் நீங்கள் கொடுத்து பழகணும். அதுதான் சொல்லலும். இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் ரெண்டே ஒன்று வந்து நிவித்ரா பியூட்டி பார்லர், கிளிநொச்சியில் வந்து Aathil Beauty Center தான் இங்கே இருக்கிற ஒரு இலங்கை அரசாங்கத்தால் டிவிசியால் அப்ரூவல் பட்ட ஒரு நிறுவனம், ஒரு இன்ஸ்டிடியூட்டாக இருக்குது.
ஓகே, நிச்சயமாக நல்ல ஒரு பதிவை தந்திருந்தீங்கள். அடுத்ததாக நாங்கள் கேட்க போகிற விஷயம் என்னென்னு கேட்டால், இருங்க, இப்போ அடுத்து உங்களுடைய அடுத்த ஸ்டெப்ஸ் இவ்வளோ தானா அல்லது?
அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து பார்லர் ரன் பண்ணணும். கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு எனக்குன்னு சொல்லி சில கஸ்டமர்ஸ் இருக்கணும். அடுத்த கட்டமாக என்விக்கு லெவல் ஃபைவ் படிக்கிற காஸ்மெட்டாலஜிக்கு படிக்கிற ஒரு ஐடியா இருக்குது.
ம், நீங்கள் பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறீங்களா?
அதுக்கும் இந்த இல்லை இல்லை வீட்டில் தான் இனி ஐடியா இருக்குது.
இனி ஐடியா இருக்கா? இருக்குதா?
வீட்டில் தான் ரன் ஆகி கொண்டிருக்குது. இனி என்விக்கு லெவல் ஃபோர் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் பார்லர் வந்து தொடங்கணுமென்று இருந்தேன் நான். இனிமேல் அது ஓப்பன் பண்ணணுமென்ற இது இருக்குது.
அங்கீகாரம் கிடைச்சிருச்சு.
அங்கீகாரம் கிடைச்சிட்டுது.
ஓகே
ஃபைவ் படிக்கிற ஒரு ஐடியா இருக்குது.
ஓகே, உங்களுடைய துறை மென்மேலும் வளர்வதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஓகே, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
எனக்கு பெரிய சந்தோஷம். என்னென்னு சொன்னால், நான் இங்கே நினைக்கிறது பியூட்டிஷியன் சொன்னால் சும்மா மேக்கப் மட்டுமன்றது. ஆனால் அதில் படிப்பு சம்மந்தமான நிறைய விஷயங்கள் இருக்குன்றதை நான் இங்கே கிளிநொச்சியில் Kanthimathi miss beauty Aathil பியூட்டிஷியனுக்கு வந்தால் நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டேன். நான் உண்மையிலேயுமே பியூட்டிஷியன் சொன்னால் நாங்கள் சும்மா சாதாரணமாக நினைக்கிறது, ஒரு பிள்ளையை அலங்காரம் செய்து விட்டால் அது ஓகே நினைக்கிறது. ஆனால் அதுக்கு நிறைய டெக்னிக் இருக்கிற விஷயம் படித்தா தான் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். எவ்வளோ செலவழிச்சாலும் படிக்கிறதுல எந்த ஒரு இதுவுமே இல்லை. படிக்கலாம், படிப்புக்கு காசு எவ்வளோ செலவழிச்சாலும் அதில் கடைசியாக ஒரு வெற்றி தான் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலுமே இன்றைக்கு நான் இந்த நிலையில் இருக்கிறதுக்கு என்னுடைய மிஸ் தான் காரணம்.
என்ன சொன்னா நான் இந்த இப்படி என்னன்னு சொல்கிறது, ஒரு நல்ல என் அம்மா அப்பா கூட்டின்னு வந்து என் பிள்ளைகளுக்கு முன்னால் நான் இந்த ரேஞ்சில் நிற்கிறது எனக்கு உண்மைக்குமே சந்தோஷம். என்ன மாதிரி நிறைய பியூட்டிஷியன் படிக்கிற ஆட்கள் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும்னா முதல்ல எங்களுக்கு எம்பிக்கு ஃபோர் த்ரீ இருந்தால் காணாது, ஃபோர் இருக்கணும். உங்களுக்கு ஃபோர் இருந்தால் தான் நாங்கள் எங்களை எங்கள் அடையாளத்தை நாங்கள் வெளிப்படுத்தலாம். உண்மைக்குமே எல்லாருமே நல்ல வெற்றி அடையணும்னு சொன்னால், நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் எம்பிக்கு லெவல் ஃபோர் பியூட்டிஷியன் நீங்கள் செய்தீங்களான்னு சொன்னால் லெவல் ஃபோர் முடியுங்க, நிறைய பலன் கிடைக்கும். உண்மைக்கும் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். எங்களை தேடி நாங்கள் எங்கள் இதை நாங்கள் வழிகாட்டலாம், எங்களை தேடி நாலு கஸ்டமரை நாங்கள் சேகரித்துக் கொள்ளலாம். எங்களால் இயன்ற சாதனை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்னன்னு சொன்னால் இப்போ எனக்கு நான் பியூட்டிஷியன் நான் கடை ஓப்பன் பண்ணல, வீட்டை தான் செய்கிறேன் நான். ஆனால் இப்போ வெளியில் ஆட்களுக்கு தெரியாது, மைதிலி பியூட்டிஷியன் ஆன விஷயம் தெரியாது. ஆனால் இந்த ஏரியாவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வெளியில் நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இப்படி நான் எம்பிக்கு லெவல் ஃபோர் எடுத்து இப்படி சர்டிஃபிகேட் கிடைச்சி எங்களுக்கு இந்த ஒரு நிலவாரம் சொன்னால் நிறைய எம்பிக்கு லெவல் ஃபோர் செய்யணும். அதுக்கு நான் முதல்ல எங்களோட மிஸ் காந்திமதி மிஸ்ஸுக்கு நன்றி சொல்கிறேன். நான் இந்த ரேஞ்சுக்கு வந்து நிற்கிறதுக்கு காரணமாக தான். வேறு என்ன விஷயம் சொல்லணும்?
கதைக்க மாட்டேன்னு கதைக்க மாட்டேன்னு நிறைய விஷயங்களை காய்ச்சிட்டீங்க. நல்ல அனுபவபூர்வமான சில விஷயங்களை காய்ச்சிட்டீங்க. நிச்சயமாக உங்களுடைய பதிவு வேறு ஒரு இதை படிக்க வரணுங்கிற இன்னொரு பிள்ளைக்கு கட்டாயம் உதவும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நீங்கள் ஷாப் வச்சிருக்கீங்களா?
நான் இல்லை, சோப்பு இல்லை, நான் வெளியில் ஓட செய்கிறது செய்கிறது சோப்பு இல்லை.
ஆ செய்கிறீங்க.
ஆனால் எனக்கு பிளான் அதுதான். என்ன சொன்னால் நான் வெளியில் இப்போ பியூட்டிஷியன் செய்து கொண்டு அதோட வேறு தொழிலும் செய்கிறேன், பார்ட் டைமாக செய்கிறேன்.
சரி
அதால எனக்கு ரெண்டையும் கவர் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு நல்ல ஒரு பியூட்டிஷியன் நிற்கக்கூடிய இன்னொரு ஆளை நான் செலக்ட் பண்ணிட்டு தான் அதுக்கான கடை ஓப்பன் பண்ணுறதுக்கான சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டு நான் பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கான சான்றிதழ் என் என்ன அங்கீகாரப்படுத்தி தான் நான் அடுத்த விஷயத்தை நான் நடக்கணும் விஷயம் நான் தெளிவாக இருந்தேன். அப்போ அதால இனிதான் ஜனவரி நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக தான் இருந்தேன். எனவே எனக்கு சர்டிஃபிகேட் கிடைச்சிட்டு நான் இனி கடை ஓப்பன் பண்ணுறதா இந்த ஃபுல்லாக.
ஓகே, நிச்சயமாக உங்களுடைய அந்த துறை மென்மேலும் வளர்வதற்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இப்போ இன்னொரு கேள்வி கேட்க போகிறோம். இப்போ இந்த துறையில் புதுசாக வர்றதுக்கு நிறைய பேர் ஆசைப்பட்டு கொடுக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அவை ஓகே, அவை விருப்பம். அவை சில பேருக்கு சில விருப்பங்கள் இருக்குது. விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எந்த ஒரு தொழிலையும் நாங்கள் செய்யலாம். அவை மற்றவே சொல்றதுன்றதுக்காக செய்யலாம் அது. பட் எனக்கு இதுக்கு இன்னொரு பிரச்சனை, நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு பியூட்டி என்றாலே மிக பிடிக்கும். நான் எங்கே போகிறேன்னா நான் கண்ணுக்கு ஐப்ரோ இல்லாமல் நான் இது வரைக்கும் போனதும் இல்லை. பிடிக்கும். படிக்கிற ஸ்கூலில் படிக்கிற காலத்திலேயே நான் ஸ்கூலில் என்ன நிறைய டைம் மீ இது ப்ரேயர் டைம் என்ன மறைஞ்சிருக்கணும், எனக்கு ஐப்ரோ அடிச்சுட்டு வரீங்க. நான் சொன்னேன் அது நான் காட்டிக்கொள்கிறேன் இல்லை. ஆனால் சின்ன ஓ எனக்கு விருப்பம், சின்ன வயசுலேருந்தே எனக்கு பியூட்டின்றது மிக விருப்பம்.
விரும்பி இந்த தொழிலுக்கு வந்திருக்கு,
அதனால தான் நான் நிறைய கஷ்டங்களுக்கு இருந்தும் அப்படி இருந்தும் படித்தேன். நான் படிச்சு இன்றைக்கு ஓகே, எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்குது இன்றைக்கு. இன்றைய பொழுது எனக்கு நிறைய இதைத்தான் நான் எதிர்பார்த்து இவ்வளோ நாள் நான் முப்பத்தி மூணு வயசுல இன்றைக்கு தான் நான் இந்த லெவலில் வந்திருக்கிறேன்னா எனக்கு அது சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமா இருக்கு.
ஆனால் வெளியில் மற்ற பிள்ளைகளும் படிக்கிற பிள்ளைகள் நார்மலாக படித்து கொள்ளாமல் எம்பிக்கு லெவல் ஃபோர் எல்லாம் த்ரீ த்ரீ வந்து சர்டிஃபிகேட் தான்.
நிச்சயம். ஆ ம்
ஆனால் அது கொஞ்சம் லெவலை விட குறைஞ்சது.
ம் பொருத்தமான நிறுவனங்களை தெரிவு செய்யணும், முக்கியம் என்ன?
ஓ ஓ இது தெரிவு செய்யும்.
ம்
ஓ இப்போ எங்கள் நாங்கள் எங்களை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு இதுன்றது சொன்னால் ஃபோர் எடுக்கலாம். அதுக்கு பிறகு ஃபைவ் சிக்ஸ் இருக்குது.
ம்
ஆனால் ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஃபோர் ஓகே. அதுக்கு அப்புறம் எனக்கும் படிக்க விருப்பம், எனக்கு ஃபைவ் செய்ய விருப்பம்.
வெறும்
எனக்கு இந்த குடும்பம் பார்ப்போம், நான் பிளான் இருக்குது.
ம் சரி, இப்போ மிஸ்ஸுக்கு நன்றி சொன்னீங்க, அடுத்து உங்களோட அம்மா அப்பாலாம் வந்திருக்காங்க நன்றி சொன்னீங்க, வேறு யாருக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் வேறு யாருக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு என் அக்காவுக்கு, ஹஸ்பண்ட், என் ஹஸ்பண்ட்ன்றதை விட எனக்கு அக்கா தான் எனக்கு என்ன சொ
உங்களுடைய ஆளை விட்டுட்டீங்க. ஆ ஓகே. மிஸ் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
ஜெய யாழினி.
எங்கேருந்து வாரீங்க?
முல்லைத்தீவு. முல்லைத்தீவு.
முல்லைத்தீவுலேருந்து கிளிநொச்சியில் வந்து படிக்கிறீங்க.
ஓ,
ஓகே, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நல்லா ஃபீல் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி முதல் நார்மலாக அங்கே இதாக இருந்தேன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவையான அறிவு தேவைன்றபடியே எங்கே படிக்கலாமென்று யோசிச்சுட்டு அவ்வளோ தூரத்துலேருந்து நான் வந்து கிளிநொச்சிக்கு வந்து அது பியூட்டி கேரில் வந்து ஜாயின் ஆகினான்.
ம் ம் ஓகே, இதுக்கு முதல்ல வேற எங்கேயும் படிச்சீங்களா?
நல்ல நார்மலாக ஒரு கடையில் படித்தேன் நான்.
ஆ.
அது சர்டிஃபிகேட் குவாலிட்டி அந்த மேலும் வேணும் எங்களுக்கு, அந்த என்விக்யூன்றது வேணுமன்றதுக்காண்டி அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்தேன் நாங்கள்.
இல்லை. ஆஹா. ம். ஆ, இப்போ இந்த மாதிரியான சான்றிதழை பெற்றுக்கொள்ளணும்னா எப்படியாப்பட்ட நிறுவனங்கள் தெரிவு செய்யணும்? எப்படி நீங்கள் இங்கே இவங்களோட ஜாயின் ஆகுனீங்க?
நான் வந்து சர்ச் பண்ணி கூகுள் மேப் இதில் சர்ச் பண்ணி தான் ஜாயின் ஆகி, சர்ச்சிங்கில் தான் வந்து ஜாயின் ஆகினான்.
அட, சர்ச் பண்ணி. ஆ.
மற்ற ஒரு தரம் ப்ரமோ இது பண்ணல, நான் சர்ச் நானாக சர்ச் பண்ணி தான் வந்து ஜாயின் ஆகி இங்கே வந்துட்டுருக்குறேன்.
ம். இப்போ ஷாப் வச்சுருக்கீங்களா? பியூட்டிஷியன் வச்சுருக்கீங்களா?
இல்லை, ஷாப் வைக்கல நான்.
இப்போ என்ன ஐடியா இருக்குதா?
நான் ஃபாரினை போகிற ஐடியாண்டபடியால் இங்கே இது குவாலிட்டியாக ஃபாரினுக்கு போகிறதுக்கு நல்ல இதாண்டபடியாக இப்போ வந்து ஜாயின் ஆகி.
ஆ, வெளியில். சரி, ஓகே. உங்களுடைய துறை மென்மேலும் வளர்வதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
ம்.
இவ்வளோ இவ்வளோ அது கொஞ்சம் முதல்ல இல்லை.
ஆ, வணக்கம் மிஸ்.
ஆ வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கி உங்களோட பியூட்டிஷியனில் ஒரு N N V Q level four level four awarding saree ஒன்று செய்தீங்க. ஓகே, இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
என்விக்யூ லெவல் ஃபோர்ன்றது ஒரு மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவின் அங்கீகாரம் பெற்ற ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக Aathil Beauty Center and Training Academy Kilinochchi மாவட்டத்தில் வந்து இயங்கிக் கொண்டு வருகிறது. இந்த மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுக்களை பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனத்தில் வந்து ஒரு பிள்ளை வந்து படித்தாதான் அந்த சர்டிஃபிகேட் வந்து செல்லுபடி ஆகும். என்விக்யூ லெவல் ஃபோர் இல்லாமல் எந்த ஒரு நபரும் வந்து ஒரு ஷாப் ஒன்றை சலூன் ஒன்றை ஓப்பன் பண்ண முடியாது. இப்போ என்விக்யூ லெவல் ஃபோர் பியூட்டி வச்சிருக்கிறாள் வந்து ஹேர் செய்ய இயலாது. எனவே ரெண்டு பாடத்துலேயும் வந்து என்விக்யூ லெவல் ஃபோர் இருக்கணும். இப்போ என்விக்யூ லெவல் ஃபோர் பியூட்டியில் இருந்தும் ஹேரில் த்ரீ இருந்தாலும் எக்காரணம் கொண்டும் அவங்க கெமிக்கல் ட்ரீட்மெண்ட் செய்ய இயலாது. ஏன்னா கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ன்றது வெரி டேஞ்சரஸான ஒரு ட்ரீட்மெண்ட். எனவே ஒரு மனிதனோட தோலோடு நாங்கள் விளையாடுற விளையாட்டு. எனவே சரியான அவதானம் எடுத்து இது சம்பந்தமான நல்ல ஒரு ப்ராடக்ட் நாலேஜ் இருக்கணும். ஸ்கின் ஹேர் சம்மந் நெயில் சம்பந்தமான பூரணமான அறிவு இருந்தால் தான் நாங்கள் ஒரு சலூனை ஓப்பன் பண்ணி ஒரு கஸ்டமருக்கு நாங்கள் சரியான சேவையை செய்ய முடியும்.
ஆஹா. மற்றது இந்த முறை அஹ், அஹ், எத்தனை பேருக்கு உங்களோட இந்த சான்றிதழ் வழங்குகிறது?
ஓ எனக்கு வந்து ஏழு பேருக்குத்தான் டிவிசியின் அக்ரிடேட்டட் சென்டராக ஏழு ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் தற்போது எனக்கு அப்ரூவல் இருக்கிறது.
ம்.
எனவே ரெண்டு பேட்சுக்கும் சேர்ந்து டோட்டல் பன்னெண்டு பேருக்கு செய்த நாங்கள். அதில் வந்து ஃபஸ்ட் பேட்சில் வந்து ஹேர் அண்ட் பியூட்டி முடிச்சிருக்கின்னும், செகண்ட் பேட்ச் வந்து பியூட்டி மட்டும்தான் முடிச்சிருக்கிறார்கள்.
ம். ஓகே. மற்றது என்னென்னா, இப்போ உங்களோட அகாடமியில் வந்து அஹ், சேரணும் வேண்டாம். ஓகே, அந்த பிள்ளைகள் ஏற்கனவே ஏதாவது படிச்சிருக்கணுமா அல்லது என்ன என்ன அடிப்படை தகுதி இருக்கணும் தொடர்பாக?
இல்லை, ஏற்கனவே அவங்க வந்து ஓ லெவல் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் நல்ல.
ம்.
ஏனெண்டா இதில் வந்து சயின்ஸ் சம்மந்தமானதும் இருக்குது.
ம்.
என்ன கெமிக்கல் அண்டேக்க வந்து இப்போ கலர் கலர் தியரி எடுத்தால் மற்ற சயின்ஸ் சம்மந்தமானது இருக்குது.
ம். ம்.
கொஞ்சம் இங்கிலீஷ் அறிவு இருந்தால் நல்ல மண்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்.
ஏனெண்டா ஹேரோ ஸ்கின்னை பற்றி நாங்கள் படிக்க கொஞ்சமாவது பேசிக் இங்கிலீஷ் இருந்தால் நல்ல. ஏனெண்டா ஒரு ஸ்கின் ஒரு ப்ராடக்ட்டை நாங்கள் தெரிவு செய்து வேண்டிக்க அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் என்ன இருக்குதுன்றதை பார்த்து தான் கட்டாயம் வேண்டணும். ஏனெண்டா இப்போ உதாரணத்துக்கு வந்து எல்லாரும் வந்து தங்களோட தோலை வெள்ளையாக வரணுமன்றதுக்காக இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிற பிராண்டுகளை வந்து யூஸ் பண்ணினோம். அதுக்குள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு தெரியாமல் தான் அவங்கள அதை பாவிச்சு கொண்டு வரினோம். அந்த இன்க்ரீடியன்ஸ், அதாவது ஹைட்ரோகுயினோன்றது ஒரு வெரி டேஞ்சரஸான ஒரு ஒயிட்னிங் ஏஜெண்ட்டாக இருக்குது. அதை பாவிக்கிறதால தான் இந்த தோலில் வந்து ரெட்னஸ் வரும், ஹேர் வரும், பிம்பிள்கள் வரும். இதனால் வந்து ஸ்கின் வந்து எங்கள்ட டேமேஜ் ஆகும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், இப்படி நிறைய நிறைய ஸ்கின் கேன்சர் வரும். எனவே இது சம்பந்தமான பூரண அறிவு இருக்கிற ஒரு ஆள் வந்து ஒரு சலூனை ஓப்பன் பண்ணினா அந்த அவங்க செய்கிற ட்ரீட்மெண்ட் வந்து வெற்றிகரமாக இருந்து அந்த சலூனும் வந்து வெற்றிகரமாக அவங்களுக்கு ஏர்ன் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இன்றைய இந்த ப்ரோக்ராமில் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க?
இந்த ப்ரோக்ராமில் வந்து எங்களோட கிளிநொச்சி மாவட்ட ஃபார்மர் ஜிஏ, அதாவது ரூபவதி கேதீஸ்வரன் அம்மா இருந்தா. அதே நேரம் வந்து நான் படித்த அகாடமி ரன்மெலி இன்டர்நேஷ்னல் அகாடமி, அதாவது பொர்லஸ் கமுவில் இருக்குது. அந்த அகாடமிலேருந்து நான் படித்த என்னுடைய மேடமும் இதில் வந்திருந்தா. நான் இந்த இதை வந்து அவ மூலம்தான் முதலாவது என்னுடைய அவார்டிங் செரிமனி செய்யணுமென்று நான் எதிர்பார்த்தது. அதனால் அவ இன்வைட் பண்ணி இன்றைக்கு இதை நான் வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறேன்.
உங்களுடைய நிறுவனம் எங்கெல்லாம் அங்கீகாரம் பெற்றுள்ளது?
இலங்கை, அதாவது இந்த சர்டிஃபிகேட் என்விக்யூ லெவல், அதாவது national vocational qualification N V Q level four, three இல்லை ஃபோர் இருந்தால் தான் இது வந்து சர்வதேச ரீதியிலும் வந்து அவங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். இலங்கையிலேயும் இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து இந்தியாவில் போய் படித்தாலும் ஸ்ரீலங்காண்ட என்விக்யூ லெவல் ஃபோர் சர்டிஃபிகேட் கட்டாயம் இருக்கணும்.
உங்களுடைய நிறுவனத்தில் ஒருத்தர் புதுசாக இணையணும்னு சொன்னால் எப்படி உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
என்னுடைய அகாடமி வந்து Aathil beauty centre and training academy, அதாவது டிவிசின்ற அக்ரிடேட்டட் சென்டர். இப்போ நீங்கள் என்னுடைய அகாடமி வந்து சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்குதா இல்லையா என்றதை நீங்கள் வந்து டிவிசின்ற வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போய் பார்க்கலாம். பார்த்துருந்தா அந்த நிறுவனம் பதிவு செய்யப்பட்டிருந்தால் என்னுடையது வந்து P twenty four slash zero zero thirty four அண்டு இருக்குது. அப்போ அதை வச்சு நீங்கள் உண்மையாக இந்த நிறுவனம் பதிவு செய்யப்பட்டதா அல்லது பொய்யான நிறுவனமா என்றதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ளலாம்.
ஓகே, நீங்கள் அறிந்த மட்டில் கிளிநொச்சியில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட வேறு நிறுவனங்கள் இருக்கா?
இல்லை, நான் அறிந்த மட்டில் வந்து வடமாகாணத்திலேயே ப்ரைவேட் சென்டர்ன்றது ஜஃப்னால ஒரு சென்டரும் இருக்குது. அது அதே நேரம் கிளிநொச்சி மாவட்டத்தில் என்னுடைய சென்டர் மட்டும்தான் இருக்கிறது.
ஓகே, உங்களுடைய நீங்கள் விரும்பினால் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை இது வீடியோ காணொலி மூலமாக சொல்கிறது மூலமாக நிறைய பேர் சில டவுட்ஸுகளை உங்களோட கிளியர் பண்ணிக்கொள்வாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, கட்டாயம். என்னுடைய தொலைபேசி இலக்கம் nought double seven nine seven four eight one three five.
Okay, நன்றி மேடம். உங்களுடைய சேவையும் உங்களுடைய இந்த நிகழ்வும் மென்மேலும் சிறப்பாக அமைய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்து.
ஓ, நன்றி. ஜிகே தமிழ் வேர்டுக்கு, J K sorry J K Tamil வேர்டுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
J K J K
Thank you so much.
நன்றி நன்றி.